அப்படியே அப்பா மாதிரியே அறிவாலயத்தை கோர்த்துவிட்ட ஆர் எஸ் பாரதி மகன் மொத்தமாக ஆப்படித்துவிட்ட சம்பவம். திமுகவின் மூத்த நிர்வாகியும் அமைப்பு செயலாளராகவும் உள்ள ஆர் எஸ் பாரதி திமுகவை தனது மூச்சாக நினைத்து அரசியல் செய்து வருகிறார். இருப்பினும் சமூக வலைத்தளம் மற்றும் பத்திரிகையாளர்கள் மத்தியில் பேசும் சில முக்கிய கருத்துக்கள் பெருமளவில் சர்ச்சை ஏற்படுத்தி திமுகவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து பேசிய விவகாரம் பெருமளவில் எதிர்ப்பை பெற்றது மட்டுமின்றி நாடு முழுவதிலும் இருந்து அமைச்சர்களின் எதிரான கருத்துக்கள் மற்றும் புகார்கள் காவல் நிலையங்களில் பதியப்பட்டு அந்த விவகாரம் சற்று ஓய்ந்த நிலையில் முன்னாள் முதல்வரின் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டை திமுக கொண்டாடுவதற்கு ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, நாகாலாந்து மக்கள் நாய்க்கறி சாப்பிடுபவர்கள் என்று மலைவாழ் பழங்குடியினரான நாகா இன மக்களை குறித்து சர்ச்சை ஏற்படுத்தும் வகையில் அவர் பேசியது நாடு முழுவதிலும் இருந்து கண்டனங்களை எழுந்தது. அதோடு ஆர் எஸ் பாரதியின் பேச்சு சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவ ஆர் எஸ் பாரதிக்கு எதிரான கண்டனங்கள் சமூக வலைத்தளத்திலும் முன்வைக்கப்பட்டது. இதற்கு தமிழக ஆளுநர் தனது எக்ஸ் பக்கத்தில் கண்டனம் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி இந்த சம்பவத்திற்கு முன்பாக திராவிட இயக்கத்தின் சாதனைகளை குறித்து பேசுவதற்கு ஒரு கூட்டம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் திமுகவின் அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு உரையாற்றியது பல தரப்பினரை மரியாதை குறைவாக பேசியதாக சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதாவது பாஜக நிர்வாகியான எச் ராஜாவை விமர்சனம் செய்வது போன்று இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்த மாநிலமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் திராவிட இயக்கம்தான். வட மாநிலத்தில் வசிப்பவர்களுக்கு அறிவே கிடையாது. கலைஞர் கருணாநிதி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்த பிறகு வரதராஜனை ஜட்ஜாக அமர வைத்தார். அதற்கு பிறகுதான் ஏழு எட்டு ஆதி திராவிட இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஜட்ஜாக அமர்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. இதனால் இது அனைத்துமே திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என்றும் பேசியதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்படி தொடர்ச்சியாக ஆர் எஸ் பாரதி திமுகவிற்கு சாதகமாக திமுகவை உயர்த்தி பேசுகிறேன் என்று பல கண்டனங்களையும் விமர்சனங்களையும் பின்னடைவுகளையும் திமுகவிற்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் தற்பொழுது இவரது மகனும் இந்த பணியை தொடங்க ஆரம்பித்துள்ளார். அதாவது ஆர் எஸ் பாரதி மகன் சாய் லட்சுமிகாந்த் அவரது எக்ஸ் பக்கத்தில் மற்ற திமுக உறுப்பினர்களுடன் சேர்ந்து ராமரை குறித்தும் அவரது பிறப்பை குறித்தும் மிகவும் இழிவுபடுத்தும் வகையில் பேசியிருக்கிறார். அந்த ஆடியோ தற்போது வெளியாகி உள்ளது. அதில் சாய் லட்சுமிகாந்த் பேசும்போது, ஒட்டுமொத்த ராமாயணத்தை நாம் புறக்கணிக்க வேண்டும், அதை விட்டுவிட்டு ராமன் நல்லவரா ராவணன் நல்லவரா என்று பேசக்கூடாது, இரண்டு பேருமே பக்கா ஃப்ராடு தான் என்று பேசியது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. ஏற்கனவே இந்துக்களின் விரோதியாக செயல்பட்டு வரும் திமுக அரசு அயோத்தி ராமர் கோவில் குறித்தும் அயோத்தியில் கும்பாபிஷேக விழாவை நேரடி ஒளிபரப்பு செய்ய தடுத்ததும் இந்து சமய தரப்புகள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியின் மகன் இப்படி ராமரை குறித்து இழிவாக பேசிய ஆடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி இருப்பது திமுகவிற்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும் என தெரிகிறது.